வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வீடியோவில் முருகருக்கு வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த ஒரே ஒரு விஷயத்த பண்ணும்போது பார்த்தீங்கன்னா, நீங்கள் நினச்ச காரியம் நடக்கும் அப்படின்றது எல்லாருமே வந்து அனுபவித்த ஒரு உண்மையான நம்பிக்கையான விஷயம். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஒரு 6 வாரத்துக்கு இந்த மாதிரி நீங்கள் கண்டினியூஸாக தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. செஞ்சுட்டு வரும்போது நீங்கள் என்ன நினச்சி நீங்கள் பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் என்ன பண்ணணுன்னா, ஒரு 11 ரூபாய் மட்டும் நீங்கள் எடுத்து செவ்வாய்க்கிழமையில, அதுவும் நீங்கள் இந்த கார்த்திகை தீபம் ரொம்பவே ஸ்பெஷல், இப்போவே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். கார்த்திகை மாதத்தில் வர செவ்வாய் ஓரையில் இந்த 11 ரூபாவை இது மாதிரி எடுத்து ஒரு சிகப்பு துணியில் நல்லா மூட்டை மாதிரி கட்டி வச்சுட்டு, நீங்கள் அதுக்கு பூ அர்ச்சனைலாம் பண்ணி குங்கும மஞ்சள்லாம் வச்சு அர்ச்சனை பண்ணி ஒரு நெய் விளக்கு ஏற்றிக்கோங்க. நெய் விளக்கு ஏற்றி அதில் நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்னென்னா, ஓம் நமோ குமாராய நமக அப்படின்ற மந்திரத்தை சொல்லி அதை வந்து நீங்கள் செவ்வாய் ஓரையில் ஏற்றிட்டு பக்கத்தில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒரு 6 வாரம் தொடர்ந்து செய்யும்போது நீங்கள் என்ன நினச்சி அதை நீங்கள் செஞ்சீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் விளக்கேற்றும் போது வீட்டில் நெய் விளக்கு ஏற்றுங்க. அந்த முடிஞ்ச நீங்கள் 11 ரூபாயை நடுவில் வச்சுட்டு முருகர் முன்னாடி வச்சு நீங்கள் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நெய் விளக்கு ஏற்றி மனசார நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு வாங்க. ஒரு 6 வாரம் தொடர்ந்து நீங்கள் இதே மாதிரி செஞ்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா நீங்கள் திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா இன்னுமே நல்லது. நீங்கள் நினச்ச காரியம் கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.